வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். விலை திருத்தம் தொடர்பில் லாப்ஸ் நிறுவனம் வெளியிட்ட அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. நாட்டு மக்களுக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அதிரடி நடவடிக்கை. பொதுஜன பெரமுனவின் முடிவில் மாற்றமில்லை, அடித்து கூறுகிறார் சாகர காரியவசம். நேரடியாக வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும் பணம் மாணவர்களுக்கு ஜனாதிபதி வழங்கும் சலுகை. நான் குற்றவாளி அல்ல, நீதிமன்றத்திற்கு அறிவித்த டயானகமகே. பொருளாதார நெருக்கடி காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் மீண்டும் ஆரம்பம். கொழும்பில் 24 மில்லியன் ரூபாய் மோசடியில் சிக்கிய பெண். யாழ்ப்பாணம் நெல்லியடியில் 9 வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த குடும்பஸ்தருக்கு நேர்ந்த கதி. யாழ்ப்பாணத்தில் கணவனை ஆள் வைத்து கொலை செய்த மனைவி வெளியான அதிர்ச்சி தகவல். கிளிநொச்சியில் காட்டு யானை அச்சுறுத்தல். நாட்டில் திடீரென உச்சத்தை தொட்ட தங்கத்தின் விலை, துறைசார் வல்லுநர்கள் விளக்கம். தொடர்பென விரிவான செய்திகள். ஆகஸ்ட் மாதத்தில் லாப்ஸ் சமையல் எரிவாயுவின் விலையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. ஜூலை மாதத்தில் நிலவிய விலையிலேயே ஆகஸ்ட் மாதமும் லாப்ஸ் சமையல் எரிவாயு விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய 12.5 கிலோகிராம் லாப்ஸ் சமையல் எரிவாயுவின் விலை 3680 ரூபாவிற்கும் 5 கிலோகிராம் லாப்ஸ் சமையல் எரிவாயுவின் விலை 1477 ரூபாவிற்கும் 2.3 கிலோகிராம் எரிவாயு கொள்கலன் 591 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படவுள்ளது. இதேவேளை லிட்ரோ நிறுவனத்தின் விலைகளிலும் இம்மாதம் திருத்தம் செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மக்களின் வாழ்க்கை செலவு அதிகரித்து வருவதனால் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் அரசாங்கம் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தினால் முன்வைக்கப்பட்டுள்ள முன்மொழிவுகளுக்கு அமைய வரி அதிகரிப்பு போன்ற காரணங்களால் பாதிப்புக்கு உள்ளாகும் தரப்பினருக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் தற்போது அறிமுகப்படுத்தப்படும் நிவாரண திட்டங்கள் தேர்தலை நோக்கமாக கொண்டது எனவும் திட்டங்கள் அனைத்தும் தொடர்ச்சியாக செயற்படுத்துவது கடினம் என்றும் பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். முதியோர் உதவித்தொகை, சுயயின கொடுப்பனவு, விவசாய ஓய்வூதியம் போன்ற கொடுப்பனவு தொகையை அதிகரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி புற்றுநோய் கொடுப்பனவு, முதியோர் கொடுப்பனவு உள்ளிட்ட சுயயின கொடுப்பனவுகள் சுமார் 3000 ரூபாவினால் அதிகரிக்கப்படும் என தகவல் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டுள்ள போர் பதற்றம் காரணமாக இலங்கையில் நெருக்கடிகள் ஏற்படலாம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அச்சம் வெளியிட்டுள்ளார். எரிபொருள் மற்றும் ஏனைய அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களை பெற்றுக்கொள்வதில் நாட்டு மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் பிரச்சினையை கையாள ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளார். இவ்வாறான நெருக்கடியை எதிர்கொள்ளும் வகையில் 3 விசேட குழுக்களை ஜனாதிபதி நியமித்துள்ளார். அதன்படி தேசிய பாதுகாப்பு தொடர்பான விசேட குழு ஒன்றும், பொருளாதாரத்தில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து ஆராய்வதற்கான குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. அந்த 2 குழுக்களின் செயற்பாடுகளை கண்காணிப்பதற்கான உயர்மட்ட குழு ஒன்றையும் ஜனாதிபதி நியமித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ், வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி, மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க ஆகியோரின் அங்கத்துவத்துடன் இந்த விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தின் மீதான தாக்கம் குறித்து ஆராய்வதற்கான குழுவின் உறுப்பினர்களாக தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க, பொருளாதார விவகாரங்களுக்கான ஜனாதிபதி ஆலோசகர் கலாநிதி RHS Samarathunga, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன, வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் அருணி விஜயவர்தன, மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் கலாநிதி சுலக்சன ஜெயவர்தன ஆகியோரும் செயற்படுவர். மேற்படி இரு குழுக்களையும் கண்காணிக்கும் உயர்மட்ட குழுவில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் தினேஷ் குணவர்தன, வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர, தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார, ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க, பிரதமரின் செயலாளர் அனுர திசாநாயக்க ஆகியோர் உள்ளடங்குவர். ஈரான் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் உலகில் ஏற்படும் நிலைமைகளினால் இலங்கையின் தேசிய பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரத்திற்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் செயற்பட வேண்டிய முன் ஏற்பாடுகள் குறித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பது இவர்களின் கடமையாகும். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன தனது சொந்த வேட்பாளரை நிறுத்தும் முடிவில் மாற்றமில்லை என அந்த கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். எங்கள் வேட்பாளரை வரும் நாட்களில் வெளிப்படுத்துவோம் என்றும் அவர் கூறியுள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த 92 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது சொந்த வேட்பாளரை நிறுத்துவதற்கான தீர்மானத்திற்கு கட்டுப்படுவார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்க பிரதம கொறடா பிரசன்ன ரணதுங்கவின் அழைப்பை ஏற்று கூட்டத்தில் கலந்து கொண்ட பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கூட்டத்தின் உண்மையான நோக்கம் தெரியாமல் இருந்ததாக காரியவசம் தெரிவித்தார். விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக உறுதியளிக்கும் சட்டம் என்று அவர்களில் பாதி பேருக்கு தெரியாது. அங்கிருந்த பெரும்பாலான எம்பிக்கள் அமைதி காத்தனர். ஒரு சிலர் மட்டுமே விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக வெளிப்படையாக உறுதியளித்தனர் அல்லது சந்திப்பை தொடர்ந்து ஊடகங்களுக்கு பேசினர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தனது ஆதரவை பெறுவதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவை தொடர்பு கொள்ளுமாறு ஜனாதிபதி விக்ரமசிங்கவிடம் தெரிவித்தார். அவர் மஹிந்த ராஜபக்சவின் ஆதரவை பெறுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். ஜனாதிபதி பிரதமர் தினேஷ் குணவர்தனவுடன் இணைந்து மஹிந்த ராஜபக்சவை சந்திக்கலாம் என்றும் பரிந்துரைத்தார். ஜனாதிபதி நிதியத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் புலமை பரிசில் திட்டங்களின் கீழ் தகுதி பெற்ற புலமை பரிசில் பெறுபவர்களுக்கான 2024 ஆகஸ்ட் மாதத்திற்கான புலமை பரிசில் கொடுப்பனவு இன்று புலமை பரிசில் பெறுபவர்களின் வங்கிக் கணக்குகளுக்கு நேரடியாக வைப்பு செய்யப்பட்டுள்ளது. புலமை பரிசில் கொடுப்பனவுகள் வங்கிகளில் வைப்பு செய்யப்படும் போது புலமை பரிசில் பெறுபவர்கள் அனைவருக்கும் இது குறித்து குறுஞ்செய்தி மூலம் தெரிவிக்கப்படும். 2022 2023 காப்போத சாதாரண தரத்தில் சித்தி பெற்று காப்போத உயர்தர பரீட்சைகளுக்கு தோற்றவுள்ள 3000 மாணவர்களுக்கு மாதாந்தம் 6000 ரூபாய் வீதம் வழங்கப்படும். புலமை பரிசில் தவணை தொகையின் 17வது தவணையும் 2023 மற்றும் 2024 காப்போத சாதாரண தரத்தில் சித்தி பெற்று காப்போத உயர்தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள 6000 மாணவர்களுக்கு மாதாந்தம் 6000 ரூபாய் வீதம் வழங்கப்படும். புலமை பரிசில் தவணை தொகையின் 6வது தவணை உரிய கணக்குகளில் வைப்பு செய்யப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு தாம் குற்றவாளி அல்ல, நிரபராதி என முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் அறிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தமக்கு எதிராக நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட 7 குற்றப்பத்திரிகைகளை வாசித்த பின்னர் அவர் இதனை தெரிவித்தார். மேலும் இந்த விசாரணை அக்டோபர் 24ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கொரோனா தொற்று மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த 171 பாரிய திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இவற்றில் 58 வேலை திட்டங்களை இந்த வருடமும் அடுத்த வருடமும் நிறைவேற்ற திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை குடிநீர், சுகாதாரம் மற்றும் கல்வி, வீதிகள் போன்ற துறைகள் தொடர்பான 58 திட்டங்கள் இந்த ஆண்டு நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது நடைமுறையில் உள்ள 171 திட்டங்களில் 2 வெளிநாட்டு மானிய திட்டங்கள், 3 வெளிநாட்டு கடன் திட்டங்கள் மற்றும் 8 திட்டங்கள் உள்ளூர் நிதியில் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அந்த 8 திட்டங்களும் உள்ளடங்கலாக நிதியமைச்சின் அறிக்கைகளின்படி அடுத்த வருடத்தில் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படும் திட்டங்களின் எண்ணிக்கை 113 ஆகும். கோவிட் தொற்று நோய் நிலைமை மற்றும் அதை தொடர்ந்து ஏற்பட்ட கடுமையான பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கையில் பல பெரிய அளவிலான திட்டங்கள் பாதியில் நிறுத்தப்பட்டன.
அவற்றுள் வெளிநாட்டு உதவி மற்றும் கடனில் செயற்படுத்தப்பட்ட திட்டங்கள் இருந்தன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நியமிக்கப்பட்டதன் பின்னர் இந்த வேலை திட்டங்களை மீள ஆரம்பிப்பதற்கு ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதற்கு அவர் தலையிட்டதாகவும் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க குறிப்பிட்டுள்ளார். Canada, Australia, Germany, Italy, Dubai ஆகிய நாடுகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி ஏமாற்றிய 2 பெண்கள் உட்பட மூவரை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். வேலைவாய்ப்பு பணியகத்தின் முறையான அனுமதி பத்திரமின்றி கனடா, ஆஸ்திரேலியா, இத்தாலி ஆகிய நாடுகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி சுமார் 24 மில்லியன் ரூபாவை மோசடி செய்த பெண்ணொருவர் கந்தானை பிரதேசத்தில் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணை கந்தானை பிரதேசத்தில் அனுமதி பத்திரம் பெற்று வேலைவாய்ப்பு நிலையம் ஒன்றை நடத்தினாலும் மேற்படி நாடுகளில் தொழில் வழங்குவதற்கான முறையான அனுமதி பத்திரம் அந்த நிறுவனம் பெற்றுக்கொள்ளவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பெண்ணுக்கு எதிராக பணியகத்திற்கு 19 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட பெண்ணை வெலிசர நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் சீதுவ லியனகேமுல்ல பிரதேச பணியகத்தில் முறையான அனுமதி பத்திரம் இன்றி சட்டவிரோத வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்று நடத்தப்படுவதாக கிடைத்த தகவலுக்கு அமைய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் அந்த இடத்தை சுற்றி வளைத்துள்ளனர். அங்கு ஜெர்மனி, துபாய் மற்றும் கனடாவில் வேலை வழங்குவதாக பெறப்பட்ட 13 கடவுச்சீட்டுகள் மற்றும் 11 பயோடேட்டாக்களும் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டன. மேற்படி இடத்தின் உரிமையாளரான அமன் தொழுவ என்பவர் விசாரணை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். யாழ்ப்பாணம் நெல்லியடியில் 9 வயது சிறுமியை கடத்தி சென்று துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டின் கீழ் குடும்பஸ்தர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நெல்லியடி துன்னாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் அதே பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடைய திருமணமான நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் கணவனை வன்முறை கும்பலை ஏவி படுகொலை செய்த குற்றச்சாட்டில் மனைவியையும் அதற்கு துணை புரிந்த இளைஞன் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஜூன் மாதம் 3ஆம் திகதி அதிகாலை வெளிமாவட்டத்திலிருந்து வாகனம் ஒன்றில் கோழிகள் கொண்டு வரப்பட்டு அவருக்கு விநியோகம் செய்த பின்னர் வாகனம் திரும்பி சென்றுள்ளது. அதன் பின்னர் வீட்டின் வெளியே சத்தம் கேட்டு குடும்பஸ்தர் வெளியே வந்து பார்த்தபோது வன்முறை கும்பல் ஒன்று அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. சத்தம் கேட்டு அவரது மனைவி வெளியே வந்தபோது வாள்முனையில் அச்சுறுத்தி அவர் அணிந்திருந்த தங்க சங்கிலியை கொள்ளையிட்டு கும்பல் தப்பிச் சென்றுள்ளது. வாள்வெட்டில் படுகாயமடைந்த குடும்பஸ்தர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த சில நாட்களில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்துள்ளனர். இந்த நிலையில் குடும்பஸ்தரின் கொலையை நகைக்கான கொலையாக மாற்றவே நகை கொள்ளையடிக்கப்பட்டதாக போலீசாரின் விசாரணைகளில் தெரியவந்த நிலையில் உயிரிழந்தவரின் மனைவியை போலீசார் கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். அந்த விசாரணைகளின் அடிப்படையில் மற்றொரு இளைஞனையும் போலீசார் கைது செய்துள்ளதுடன் இருவரிடமும் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட தர்மபுரம் பகுதியில் மக்கள் குடியிருப்புக்குள் காட்டு யானை ஒன்று புகுந்து பாரிய சேதம் விளைவித்துள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை 1 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வாழ்வாதாரத்திற்காக செய்கை மேற்கொள்ளப்பட்ட 20க்கும் மேற்பட்ட வாழைகள், கால் ஏக்கரில் செய்கை மேற்கொள்ளப்பட்ட சோளம், பலாக்காய்கள், தென்னை உள்ளிட்டவை யானையால் முற்றுமுழுதாக சேதப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பகுதிக்குள் இன்றிரவும் யானை வரலாம் என்ற அச்சத்தில் இருப்பதாகவும் தமது பாதுகாப்பிற்காக யானை வெடியை தந்துதவுமாறு அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தங்கத்தின் விலையானது நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் அதிகரித்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் 24 கேரட் தங்கத்தின் விலை 1000 ரூபாவினால் அதிகரித்துள்ளது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் 1,97,000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட 24 கேரட் தங்கம் இன்றைய தினம் 1,98,000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேவேளை நேற்றைய தினம் 1,81,000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட 22 கேரட் தங்கம் இன்றைய தினம் 1,81,500 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. பாலஸ்தீன ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் நடந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட நிலையில் சர்வதேச அரசியல் மற்றும் வர்த்தக நிலைமை ஸ்திரமற்ற நிலையை ஏற்படுத்தியுள்ள பின்னணியிலேயே தங்க விலை அதிகரிப்பதாக துறைசார் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். விலை திருத்தம் தொடர்பில் லாப்ஸ் நிறுவனம் வெளியிட்ட அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி செய்தி. நாட்டு மக்களுக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அதிரடி நடவடிக்கை. பொதுஜன பெரமுனவின் முடிவில் மாற்றமில்லை, அடித்து கூறுகிறார் சாகர காரியவசம். நேரடியாக வங்கி கணக்கில் வைப்பிலிடப்படும் பணம் மாணவர்களுக்கு ஜனாதிபதி வழங்கும் சலுகை. நான் குற்றவாளி அல்ல, நீதிமன்றத்திற்கு அறிவித்த டயானகமகே. பொருளாதார நெருக்கடி காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் மீண்டும் ஆரம்பம். கொழும்பில் 24 மில்லியன் ரூபாய் மோசடியில் சிக்கிய பெண். யாழ்ப்பாணம் நெல்லியடியில் 9 வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த குடும்பஸ்தருக்கு நேர்ந்த கதி. யாழ்ப்பாணத்தில் கணவனை ஆள் வைத்து கொலை செய்த மனைவி வெளியான அதிர்ச்சி தகவல். கிளிநொச்சியில் காட்டு யானை அச்சுறுத்தல். நாட்டில் திடீரென உச்சத்தை தொட்ட தங்கத்தின் விலை, துறைசார் வல்லுநர்கள் விளக்கம். தொடர்பென விரிவான செய்திகள்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.